தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது thaipoosam ஆகும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரம் பூசமாகும். தை மாதத்திலே பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாள் தைப்பூச விழாவாக இந்துக்களால் கொண்டாடப்படுகின்றது. thaipoosam வரும் நாள் பெரும்பாலும் பௌர்ணமி நாளாக இருக்கும். thaipoosam முருகப்பெருமானுடைய விசேஷ தினமாகும். அன்றைய தினம் குழந்தைகளோடு தோடு குத்துதல், மொட்டையடித்தல், எழுத தொடங்குதல் போன்றவற்றை ஆரம்பிப்பார்கள். அதோடு அகிலம் தோன்றிய நாளே thaipoosam திருநாளாக கொண்டாடப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அதோடு தை மாதம் தெய்வீக மாதமாகவும் கருதப்படுகிறது. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் சிறப்பான நாளாகும். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் மிகவும் சிறப்புடையதாகும். பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாள் அன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்தருள்வார் முருகன் என்பது நம்பிக்கை. தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி thaipoosam என கணக்கிடப்பட்டுள்ளது. தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் பூச நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் காலை மதியம் என இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதமிருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை மாலை என இரு வேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பை சேர்க்கும். முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் தொடங்கி thaipoosam வரை விரதம் இருப்பது வழக்கம். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில்தான். அதனால்தான் அன்று வேலையும் வணங்குவது நல்லது என்று ஆச்சாரியார்கள் கூறுகின்றனர். அந்த ஞானவேல் கொண்டே ஞான பண்டிதன் அசுரவதம் புரிந்தார் என்பது வரலாறு.